ஏ.பி. நாகராஜனின் திருவருட்செல்வர் திரைப்படத்தில் Sivajiganesan 80 வயது முதிய அப்பராக சில காட்சிகளில் தோன்றுவார். அப்போது மேக்கப்புக்காக வெளிநாடு செல்வது, ஹாலிவுட் கலைஞர்களை வரவழைப்பது போன்ற ஹைடெக் சமாச்சாரங்கள் இல்லை. உள்ளூரில் இருப்பதைக் கொண்டு makeup போட்டாக வேண்டும். திருவருட்செல்வர் படத்தில் சிவாஜிக்கு makeup போட்டவர் ரங்கசாமி. இவரும் இவருடைய நண்பர் நன்னுவும், இவர் makeup மேதை ஹரிபாபுவின் மகன், இணைந்து பிளாஸ்டிக் makeup என்ற ஒன்றை கண்டுபிடித்திருந்தார்கள். வஜ்ரம், பிலிமை ஒட்ட பயன்படும் பொருள் இவற்றையெல்லாம் சேர்த்து இவர்களே கண்டுபிடித்ததுதான் இந்த பிளாஸ்டிக் makeup. thirivarutselver படத்துக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுக்கு அந்த மேக்கப்பை எப்படி போட்டார்கள் என்பதை இதில் பார்க்கலாம். மேற்கூறிய அந்த கலவையை முதலில் நடிகரின் முகத்தில் தடவ வேண்டும். இந்த கலவையை நடிகர் திலகத்தின் முகத்தில் பூசும்போது எடுக்கப்பட்ட புகைப்படம் இது. அடுத்ததாக முகத்தில் நன்றாக கலவை படும்படி தேய்த்து கொள்ள வேண்டும். இது குளிர்ந்து கெட்டியாகும் போது தோலை இழுத்தால் எரிச்சலை தரும். இந்த போட்டோவை பார்த்தால் தெரியும். அடுத்ததாக முகத்தில் பூசப்பட்ட கலவையின் மேல் பிரஷால் திரவ வடிவிலான பிளாஸ்டிக் பூசப்படும். அடுத்ததாக முகத்தில் சுருக்கங்கள் விழுவதற்காக இரண்டாவது கட்டத்தில் தேய்த்து விட்டதை போன்று முகத்தை தேய்த்து விட வேண்டும். கண்ணோரம் சுருக்கங்கள் விழுந்திருப்பதை பார்க்கலாம். இந்த புகைப்படத்தை பாருங்கள், அது நன்றாக தெரியும். அடுத்ததாக சின்னதாக வெட்டப்பட்ட முடிகளை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து பிசின் தடவி பிளாஸ்டிக் பூச்சுக்கு மேலாக ஒட்டி தாடியை உருவாக்க வேண்டும். முகத்தில் தாடி ஒட்டுவது முழுமையடைந்த பின் நரைத்த புருவங்களை உருவாக்கும் பணி நடக்கின்றது. காதின் கீழாக மெல்லிய வளையம் ஒட்டப்பட்டுள்ளது. இதுவே பல நிமிடங்கள் பிடிக்கும் வேலை. காதில் வளையம் வைத்த பிறகு மீசை வைக்கப்படுகின்றது. தாடி புருவம் செய்த அதே முறையில் மீசை வைக்கப்படுகின்றது. அடுத்து நெற்றியில் திருநீறு. இது அசல் திருநீறு அல்ல, இதுவும் ஒரு வகை கலவை. இதனை சிவாஜியே பூசிக்கொண்டதாக ரங்கசாமி தெரிவித்துள்ளார். அப்பருக்கும் ருத்ராட்சர அணிகலன்கள் உண்டு. கழுத்தில் கையில் ருத்ராட்சர மாலை அணிவிக்கப்படுகின்றது. சுருக்கம் விழுந்த முகம், நரை விழுந்த தலை, தாடி, மேனி எங்கும் திருநீறு, அணிகலன்களாக ருத்ராட்சரம், தோல் ஒடுங்கிய தேகம் என 39 வயது நடிகர் திலகம் 2 மணி நேரத்தில் 80 வயது அப்பராக மாறிவிட்டார். அம்மா சாப்பாடு எடுத்து வை என்ற வசனத்தையே நீளமாக இருக்கு, குறைக்க முடியுமா என்று கேட்கின்ற இந்த தலைமுறையில் நடிகர் திலகம் போல ஒரு அர்ப்பணிப்பும் அசாத்திய திறமையும் கொண்ட நடிகர் உருவாக வாய்ப்பே இல்லை. makeup என்றதும் ஹாலிவுட் செல்லும் இளைய தலைமுறை ஒரு காலத்தில் உள்ளூரிலேயே ஹாலிவுட்டை மிஞ்சும் மேக்கப்புகள் போடப்பட்டன என்பதை நினைவு கொள்ள வேண்டும். இந்த makeup போட்டு நடிகர் திலகம் திருவருட்செல்வர் படத்தில் நடித்த பிறகு அதற்கு பின்பு நடந்த சில சுவையான சம்பவங்களை மேற்கொண்டு நாம் பார்க்கலாம். 80 வயதுள்ள அப்பராக நடிக்க வேண்டுமென்றால் முதுகு கூன் விழுந்து நடக்க தடுமாறுபவராக, முகமெல்லாம் சுருக்கம் உடையவராக நடிக்க வேண்டும்.
தொழில்நுட்ப வளர்ச்சி காரணமாக இன்றைய காலத்தில் இதை செய்வது மிகவும் எளிது. வெளிநாடுகளில் இருந்து makeup கலைஞர்களை வரவழைத்து நாம் நினைத்தபடி எல்லா சித்து வேலைகளும் செய்ய முடியும். எந்த வசதிகளும் இல்லாத அந்த காலத்தில் முதியவராக நடிக்க வேண்டுமென்றால் அதை தன்னுடைய நடிப்பால் மட்டுமே வெளிப்படுத்த முடியும். திருவருட்செல்வர் படத்தை இன்று பார்க்கும்போது Sivajiganesan அதை செய்தது வியப்பாக தோன்றும். வெயில் அதிகம் இருந்தால் கண் கூசாமல் இருக்க புருவத்துக்கு மேலே கை வைத்துக் கொண்டு நாம் பார்ப்போம். ஆனால் வயது அதிகமான முதியவர்கள் பார்வை திறன் குறைவு காரணமாக இயல்பாகவே அவ்வாறு தான் பார்ப்பார்கள். இதை Sivajiganesan எங்கோ உற்று கவனித்திருந்தால் மட்டுமே அப்பர் கதாபாத்திரத்தில் அப்படிப்பட்ட ஒரு நடிப்பை வெளிப்படுத்த முடியும். அதற்கான இன்ஸ்பிரேஷன் சிவாஜி கணேசனுக்கு எங்கிருந்து வந்தது? ஒரு முறை அவரை சந்திக்க சங்கரமடத்துக்கு Sivajiganesan சென்றுள்ளார். Sivajiganesan உள்ளே போகையில் காஞ்சி பெரியவர் சுருங்கிய கண்களுடன் புருவத்துக்கு மேலே கை வைத்துக் கொண்டு சிவாஜி கணேசனை பார்த்துள்ளார். அந்த காட்சி சிவாஜியின் மனதுக்குள் ஆழமாக பதிந்துவிட்டது. பின்பு அப்பர் கதாபாத்திரத்தில் நடிக்க வேண்டும் என்ற நிலை வந்தபோது அதை பயன்படுத்திக் கொண்டார். Sivajiganesan வெறும் கலைஞன் மட்டுமல்ல, அவர் ஒரு பிறவி கலைஞன். சில ஆண்டுகள் கழிந்தன. திருவருட்செல்வர் படம் பற்றிய ஒரு தகவலை VN Chidambaram கூறியிருக்கிறார். மதுரை மீனாட்சியம்மன் கோவில் தர்க்கராக இருந்த காரணத்தால் காஞ்சி பெரியவருக்கும் இவருக்கும் இடையே நல்ல பழக்கம் இருந்தது. ஆன்மீக நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொள்ள காஞ்சி பெரியவரை VN Chidambaram காரில் அழைத்துச் செல்கிறார். கார் செங்கல்பட்டு தாண்டி சென்று கொண்டிருக்கையில் நிறைய போஸ்டர்கள் வழிநெடுக ஒட்டப்பட்டிருந்தன. அதை கவனித்துக் கொண்டே வந்த பெரியவர் வழியெங்கும் போஸ்டரில் தன்னுடைய படங்கள் இருக்கின்றது, என்ன காரணம் என கேட்டுள்ளார். தூரத்தில் இருந்து போஸ்டரில் உள்ள உருவத்தை அவரால் அடையாளம் காண முடிந்த போதிலும் வயது மூப்பு காரணமாக அதை தெளிவாக பார்க்க முடியவில்லை. உடனே VN Chidambaram, ஐயா தப்பா எடுத்துக்காதீங்க, அது உங்க படம் இல்லை, நடிகர் சிவாஜி கணேசனுடைய படம், திருவருட்செல்வர் என்ற படத்தில் அப்பராக அவர் நடித்துள்ளார் என அவரிடம் கூறியுள்ளார். Sivajiganesan பட போஸ்டரை பார்த்து அது நாம் தான் என காஞ்சி சங்கராச்சாரியாரே நினைத்தார் என்றால் அந்த கதாபாத்திரத்தில் நடிகர் Sivajiganesan எந்த அளவுக்கு அர்ப்பணிப்புடன் கூடிய நடிப்பை வெளிப்படுத்தியிருப்பார் என யோசித்து பார்க்க வேண்டும்.